ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது இந்த வெயில் காலங்களில் வருகின்ற ஒரு சில பிரச்சனைகள், அதற்கு யோகாசனங்களும் முத்திரைகளுமா பார்க்கின்றோம். வெயில் காலம் மட்டுமல்ல, இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் சில நபர்களுக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் கூட இருக்கலாம், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, பொதுவாகவே உடலில் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது நம்ம உடம்பினுடைய ஆரோக்கியமே உயிர் சக்தி, அதை வைத்துத்தான் இந்த உடல் ஆரோக்கியமே இயங்குகின்றது. இன்றைக்கு சாப்பிட்ட சாப்பாடு 7வது நாளில் தான் அது உயிர் ஆற்றலாக, உயிர் சக்தியாக, வித்தாற்றலாக, செமனாக மாறுகின்றது. அப்போ அந்த உயிர் சக்தி இந்த உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை அதிகமாகும் பொழுது அந்த உயிர் ஆற்றல் புரத சக்தியாக சிறுநீர் கழிக்கும் பொழுது நிறைய ஆண்களுக்கு அந்த சிறுநீரோடு கலந்து வெளியே வந்துடும். அப்போ நம்ம இந்த உயிராற்றல் வித்தாற்றல் உடலை விட்டு அந்த சிறுநீரோடு வெளியே வரும் பொழுது உடல் சோர்வு, மனச்சோர்வு ஏற்படுகின்றது. சில நபர்களுக்கு தூக்கத்தில் அந்த தூக்க ஆழ்ந்த நிதிரையில் கனவில் உயிர் சக்தி உடலை விட்டு வெளியேறிடும். அப்போ அந்த இரண்டு வகையில் அந்த உயிர் சக்தி வெளியேறும் பொழுது உடல் மனச்சோர்வு ஏற்படுகின்றது. எல்லா உறுப்புகளுக்கும் பிராண ஆற்றல் கிடைப்பது தடைபடுகின்றது. அப்போ இதிலிருந்து நம்ம உடம்புல உஷ்ணம் சரியாக இருக்கணும். இந்த பஞ்சபூதத்தில் நெருப்பினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். அப்போ இந்த வெயில் காலங்களில் நாம் எந்த மாதிரி பயிற்சிகளை எடுத்து அந்த உஷ்ணத்தை சமப்படுத்தி ஓவர் heat ஏற்படாமல் எப்படி நாம் பயிற்சி எடுத்துக்கிடணும், அதற்குரிய ஆசனங்களை தான் பார்க்க போகிறோம், அதற்குரிய முதிரைகளை தான் பார்க்க போகிறோம். இது ஆண்களுக்கும் பெண்களுக்குமே நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. பெண்களுக்குமே உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிராற்றல் வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும் வெயில் காலத்தில். அப்போ வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும்பொழுது அவர்களுக்கு உடல் மனச்சோர்வு ஏற்படும். அதே மாதிரி மாதவிடாய் டேட்டு தள்ளி வரும். அப்படி தள்ளி வரும் பொழுது சில சோர்வு ஏற்படும். ஸோ இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய எளிமையான பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வீர யோக முத்ரா அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. இதை வந்து சுகாசனத்துலையும் பண்ண போகிறாங்க, பத்மாசனத்துலையும் பண்ண போகிறாங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் அதை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க, வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்திட்டு நேராக வந்துருங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மூச்சில் ஒரு 5 வினாடி கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை கையை ஆதி முத்திரை வச்சுட்டு ரெண்டு கை வயிற்று பக்கத்தில் வச்சுருக்காங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்திட்டே நேராக வந்துருங்க. 5 second normal breathing.
இப்போ அப்படி பத்மாசனம் போட்டுக்கோங்க. கைகள் ஆதி முத்திரை ரெண்டு பக்கம் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக பாருங்கள். ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. Normal breathing. ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனத்துக்கு வந்துடுங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை எப்படி ஆதிமுத்திரை, ரெண்டு கை வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கை ஆதிமுத்திரை வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க. 5 second normal breathing. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டை விரல வச்சுக்கோங்க, 4 விரல் மடிச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குண்டலினி முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. அந்த பெருவிரல்னால ஆள்காட்டி விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறாங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதியம் மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை ஆதி முத்திரை, கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 விரல் மடிச்சுக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உயிர் சக்தி உடல் முழுக்க சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குண்டலினி முத்திரை, பெருவிரல்னால அந்த ஆள்காட்டி விரல் நுனியில் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை ஆதி முத்திரை, கை வயிற்றில் வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்பினீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. Normal breathing. இப்போ அப்படியே பத்மாசனம் போட்டுக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு கை சின்முத்திரை, ஒரு 5 செகண்ட் மூச்சில் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அப்படியே ஆதி முத்திரையை வச்சுட்டு கை ஸ்டமக்கில் வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க. கைகளை பிடி சின்முத்திரை. 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடம். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உலர்ந்த திராட்சை உணவில் எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அதே மாதிரி கீரை வகைகள், பழ வகைகளில் கீரை வகைகள் என்ன கீரை கிடைத்தாலும் உணவில் வாரத்தில் 3 நாட்கள், குறிப்பாக முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே மாதிரி பழ வகைகள் ஆரஞ்சு பழம், கருப்பு திராட்சை உணவில் எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சியும் பண்ணிகிட்டே வாங்க. உடம்புல உயிராற்றல், உயிர் சக்தி சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்பாக, இளமையோடு உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.